நீலகிரி மாவட்டம் உதகையில் புகழ்பெற்ற சுற்றுலா தலமான படகு இல்லத்தில் மோட்டார் படகு மற்றும் துடுப்பு படகு ஆகியவற்றில் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் படகு ஓட்டுநர்களாக பணி செய்து வருகின்றனர். இவர்களுக்கு பணி நிரந்தரமோ மற்ற எந்தவிதமான அடிப்படை வசதிகளோ இன்றி மழைக்காலங்களிலும் மற்றும் பேரிடர் காலங்களிலும் பணிபுரிந்து வருவதாக கூறும் இவர்களுக்கு படகு இல்ல நிர்வாகத்தின் சார்பாக ஒரு படகை இயக்குவதற்கு 80 முதல் 85 ரூபாய் வரை மட்டுமே ஊதியம் வழங்கப்படுவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இவர்களுக்கு வழங்கப்படும் ஊதியம் குறைவாக இருப்பதாகவும் மேலும் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிபவர்களுக்கு எந்தவிதமான வசதிகளும் செய்து தருவதில்லை எனவும் 50க்கும் மேற்பட்ட படகு இல்ல படகு ஓட்டுநர்கள் திடீரென படகு சவாரிகளை நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். படகு இல்லத்தில் திடீரென நடந்த இந்த போராட்டத்தால் சுற்றுலா பயணிகள் கடும் அவதிக்கு ஆளாகினர். போராட்டம் காரணமாக படகுகள் இயங்காததால் மோட்டார் படகு மற்றும் துடுப்பு படகு ஆகியவற்றை பதிவு செய்த சுற்றுலா பயணிகளுக்கு பதிவு கட்டணம் திருப்பித் தரப்பட்டது.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
Commission அடிப்படையில் தான் வேலை செஞ்சுருக்கிறோம். எங்களுக்கு சம்பளம் கிடையாது. இது அதுவும் டிபார்ட்மெண்ட் எங்களுக்கு கொடுக்கறது கிடையாது. எங்களுக்கு வந்து டூரிஸ்ட்கிட்ட வாங்கி தான் எங்களுக்கு கொடுத்துட்ருக்குறாங்க. அதுலேயே வந்து சம்பளத்துக்கு வேலை செய்கிறவங்கள மாதிரி காலையில் வந்தவொடனே எங்களுக்கு ஸ்கேனை பண்ணு, சாயந்தரம் போகும்போது ஸ்கேனை பண்ணு, இந்த இடத்துல இங்கே எத்தனை சைனை போடு, அத்தனை சைனை போடுன்னு சொல்லி சம்பளம் வாங்குறவங்க கூட அவ்வளோ டார்ச்சர் பண்ணதில்லை. எங்களை போட்டு ரொம்ப காலையில் வந்தாலே டார்ச்சர் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிடுறாங்க. இதை வச்சு நாங்கள் சரியானபடி டூரிஸ்ட்டுக்கிட்டையும் மூவ் பண்ண முடியறதில்ல. அவங்கள்ட்டையும் ஒரு அதிருப்தியாக தான் போயிட்டுருக்குறோம். அவங்க ஏதாவது பிரியப்பட்டு தர்றதுக்கு கூட நாங்கள் இது இல்லாமல் இருக்கிறோம். சங்கடத்தோடு தான் அவங்களும் போயிட்டுருக்குறாங்க. அவங்களுக்கும் ஒரு திருப்தி கிடையாது, எங்களுக்கும் ஒரு திருப்தி கிடையாது. இப்படியே தான் எங்களை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.